பொம்மி சிதா சீரியலில் இப்போ வேறு லெவலில் மாசான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். பொம்மி வந்து எல்லாரையும் வந்து அனுப்பிச்சி வச்சுட்டாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லையும் கேளுங்க. விஷயம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம், லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். தமனா முன்னாடி வந்து நிற்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம பொம்மி வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். தமனா என்ன தமனா பயப்படுறியா? தமனா பயப்படலாம், ஆனால் ஜார்ஜனியா உன் விளையாட்டு என்ன, ஏன் விளையாட்டு என்ன, நீ எல்லாம் காமெடிமா என் முன்னாடி தூசு போல், நீ வந்து பெரிய ஆளுன்னு ஒன்று நீ ஏன் நினச்சிக்கிட்டா அப்புறம் எப்படி? நான் எல்லா சக்தியும் பெற்று இப்போ விஸ்வரூபம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன், நீ எல்லாம் என் முன்னாடி வாலாட்ட முடியுமா அப்படின்னு சொல்லி வானத்துக்கு பொம்மிக்கும் குதிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம பொம்மி அப்போன்னு பார்த்து இப்போ என்ன உன் குடும்பம்லாம் எங்கே இருக்குன்னு உனக்கு தான் தெரியாது, அப்படி இருக்கிற வரைக்கும் என்ன நீ உன்னால் எதுவும் செய்ய முடியாது, கமண்டலம் ஏதோ மாயாஜாலம் பண்ணுவியே, இப்போ எங்கே இருக்காங்கன்னு காட்டு என் குடும்பத்தை அப்படின்னு சொல்லும்போது அந்த இருட்டு ரூமை வந்து காட்டுறாங்க. பார்த்தா அங்கே யாருமே இல்லைங்கிற விஷயம் வந்து தெரிஞ்சிருது அந்த இடத்துல. இப்போ நான் காட்டட்டா என் குடும்பம் எங்கே இருக்குன்னு சொல்லி மாயாஜாலம் மூலியமாக வந்து ராணி கிட்ட வந்து அவங்க குடும்பம் எல்லாருமே இருக்காங்க, கோயிலில் வந்து பொங்கல் வச்சுக்கிட்டு இருக்காங்க, இங்கே தான் என் குடும்பம் வந்து இருக்குது, உன்னால் எதுவுமே வந்து செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து தமனா கிட்டேருந்து ஜார்ஜனியா வந்து வெளியில் வந்து ஓடுறாங்க. ஓடும்போது இங்கே நீ தப்பிச்சு போக முடியுமா, இல்லை திருப்பி நீ இங்கே வரதான் விட்டுருவனான்னு சொல்லி ஒரு மரத்துக்கு பக்கத்தில் லாக் பண்ணி அப்படியே வந்து டிஷும் டிஷும் பண்ணுறாங்க. ஜார்ஜனியா வந்து அப்படியே போயிட்டாங்க போல இருக்குது. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அந்த இடத்துல நம்ம தமனா மாட்டுக்கும் அசந்து வந்து தூங்குறாங்க. மாயாஜாலம் மூலியமாக வந்து தமனா வந்து எழுப்புறாங்க. அப்பாடா எல்லா பிரச்சனையும் வந்து தீர்ந்துருச்சு, ஜார்ஜனியா வந்து நம்மளை காப்பாற்றிட்டா போல இருக்குன்னு சொல்லி கண்ணு நிமிந்து பார்த்தா அந்த இடத்துல ஆப்போசிட்டில் பொம்மி வந்து சூளத்தோடு வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அச்சோ என்னது பொம்மி வந்துட்டா, இப்போ தான் உன்கிட்டேருந்து ஜார்ஜனியாவை நான் பத்திரமா வந்து அனுப்பிச்சி வச்சேன், இனிமேட்டு உன்னால் எதுவுமே செய்ய முடியாது, ஜார்ஜனியா வந்து உனக்கு உதவி செய்யும் வர முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்டோன்னு வந்து அவங்களுக்கே ஒன்றும் புரியல. உடனே வந்து கமண்டலை வந்து அவங்க மாயாஜாலம் மூலியமாக வந்து அப்படியே வந்து தமனாவை காப்பாற்றி சாவித்திரியெல்லாம் இருக்காங்களே அவங்க பக்கம் வந்து அனுப்பிச்சி வச்சிடுறாங்க போல இருக்கு. அங்கே வந்துடுறாங்க டக்குன்னு. உடனே வந்து என்ன தமனா இங்கே வந்துட்ட, அப்போனா வந்து ஜார்ஜனியா எங்கே இருக்கா, அவள் வந்து காப்பாற்றிட்டாளா, என்ன நடந்துச்சு? ருத்ராவும் போயிட்டாங்க, ஜார்ஜினியாவும் போயிட்டாங்க, கமண்டலம் மட்டும்தான் இருக்காங்க. எனது கமண்டலம் மட்டும்தான் இருக்கா பிள்ளையா அப்படின்னு சொல்லும்போது, ஏய் கமண்டலம் ஒன்று நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது கமண்டலமும் வந்து டக்குன்னு இங்கே வந்துடுறாங்க. ஏய் என்னையா நினச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது, அப்போனா பொம்மி வந்துட்டா, அவங்க ரெண்டு பேரையும் பத்திரமா அமுச்சு வச்சுட்டானா இனிமேட்டு உங்களையும் வந்து என் கூடயும் அமுச்சு வச்சுருவாங்கன்னு சொல்லி ரகுவரன் வந்து சொல்கிறாங்க காமெடியாக. உடனே வந்து கடுப்பாயிட்டாங்க. அந்த இடத்துல நாங்கள் எதுக்கு தப்பிக்கணும்னு நான் கேட்குறேன், உன்னை நான் சும்மா விட மாட்டேன்னு சொல்லி அந்த இடத்துல அடிக்கலான்னு வரப்ப திடீர்னு வந்து அவர் மாட்டுக்கு அசந்து வந்து தூங்க ஆரம்பிச்சிடுறாரு. திருப்பியும் பார்த்தா மாயாஜாலம் மூலியமாக மறைஞ்சிடுறாங்க. அம்மா என்னம்மா உன்கிட்ட இப்படியெல்லாம் ஒரு சக்தி இருக்கா, என்ன எப்படி இருந்தாலும் காப்பாற்றுமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து மனம் வந்து கேட்குறாங்க. டேய் நான் சும்மா தாண்டா அடிக்கிறதுக்காக வந்து கை தூக்குனேன், என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு எனக்கே தெரியலடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ஆப்போசிட்டில் வந்து கமண்டல வந்து நிற்கிறாங்க. என்ன நடந்துச்சு? இப்போதைக்கு என்னோடய மாயாஜாலம் மூலியமாக நான் வந்து ரகுவரனை திருப்பி இங்கே கொண்டு வரேன்னு சொல்லி அப்படியே வந்து ரகுவரன் வந்து அங்கேருந்து இங்கே கொண்டு வந்துட்டாங்க.
ருத்ரா வந்து இங்கே இருந்த வரைக்கும் ரகுவரன் அங்கே இருக்காங்க. இப்போ ருத்ரா வந்து அங்கே போனதுனால ரகுவரன் ஆட்டோமேட்டிக்காக இங்கே வரப்போகிறாங்க. அவர் வர்றதுக்கு என்னோடய சக்தி தான் காரணமாக இருக்குது, தடுக்குது, நான் வந்து அதை உடைக்கிறேன்னு சொல்லி அவர் வந்து ஏதோ ஒரு கட்டு வந்து போட்டிருக்காரு போல இருக்குது. அதை உடைச்சோன்னே ரகுவரன் வந்து நிற்கிறாங்க. ரகுவரன் வந்து சந்தோஷமாக வந்து பேசுகிறாங்க. ஏய் ஜாலி ஜாலி, ருத்ராவையும் அந்த இடத்துல வந்து அவன் சேர்ந்து நம்மளை வந்து காப்பாற்றிட்டாங்க, அதனால தானே நீங்கள் என்னை கூப்பிட்டு வந்திருக்கீங்க, சூப்பர் சூப்பர், அப்போனா உங்களுக்கு என்ன நடந்திருக்குன்னு எதுவுமே தெரியாதா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதெல்லாம் எதுவுமே தெரியாதே மாப்பிள்ள சொல்லுன்னொன்னே நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லிட்டாங்க. என்ன எதுக்கியா இங்கே திருப்பி வந்து கூப்பிட்டீங்க, நான் மாட்டுக்கு நிம்மதியாக சந்தோஷமாக அங்கே இருந்திருப்பேன்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப செமையாக வந்து கடுப்பாகிறாங்க அந்த இடத்துல. இப்போதைக்கு நான் உங்களுக்கெல்லாம் உதவியெல்லாம் செய்ய முடியாது, 4 பேரும் சேர்ந்து கமண்டலம் காலில் உழுவாத குறையாக வந்து கெஞ்சுறாங்க. நான் இனிமேட்டு உங்களுக்கு உதவி செஞ்சேன்னா நான் வந்து போயிடுவேன், இனிமேட்டு நான் உங்களுக்கு உதவி செய்ய வாய்ப்பே இல்லைங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்லிட்டு அவர் வந்து மறைஞ்சு போகிறாங்க. அக்கா என்னக்கா இப்போ என்னக்கா பண்ண போகிறோன்னு ஏதோ திசை தெரியாமல் இங்கேயும் அங்கேயும் ஓடிக்கிட்டே இருக்காங்க. நைட் ஆகிடுது, அப்படியே வந்து உட்காந்துக்கிட்டே இருக்காங்க. இனிமேட் நம்ம என்ன பண்ண போகிறோம்னு தெரிலன்னு சொல்லி இவ்வளோ நாளாக வந்து ஒற்றுமையாக இருந்த 4 பேர் வந்து சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. ரகுவரன் வந்து கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க. இவ்வளோ நாளாக திட்டம் போட்டிங்களே, ஏதாவது கொஞ்சமாவது வந்து நிறைவேற்றினீங்களா? உங்களுக்காக நான் வந்து ஒரு மாதமாக 2 மாதமாக 4-5 மாதமாக நான் அங்கே இருந்தேன், ஏதாவது சாதிச்சிங்களா? ருத்ராவை கூட்டிகிட்டு வந்தேன் நீங்கள், இப்போ பொம்மியும் வந்துட்டா, என்னமோ பூஜையெல்லாம் பண்ணுறதெல்லாம் தடுத்தேன் தடுத்தேன்னு சொன்னீங்க, 6 வகை பூஜையை ஏதாவது ஒரு விஷயத்துலையாவது நீங்கள் தடுத்துருக்கலாம்ல அப்படின்னு சொல்லும்போது இந்த பக்கம் வந்து பூஜை எல்லாம் ஏற்பாடும் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சோன்னே வந்து சாமிக்கு வந்து பொங்கல் வந்து வைக்கிறாங்க. வச்சோன்னே சாமி அதை ஏற்றுக்குச்சுங்கிற மாதிரி சூப்பராக வந்து காட்டுறாங்க. பொம்மிக்கு இன்னமும் வந்து சக்தி வந்து நிறையாவே கிடச்சிருச்சு. ரகுவரன் முன்னாடி வந்து நிற்கிறாங்க. பொம்மி நான் உன்னை இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டெல்லாம் தப்பு தான் பொம்மி அப்படின்னு சொல்லி 4 பேரும் வந்து கெஞ்சுறாங்க. இதுக்காக நாங்கள் ரொம்ப வருத்தப்படுறோம், உன் காலில் வேணாலும் விழுவுறோம், எங்களுக்கு வந்து பிச்சை போடுமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போதே நானும் இதை விட கெஞ்சிருக்கேன், சொத்துக்காக நீங்கள் என்னென்னலாம் செய்வீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். தமனா உங்கள் அம்மா எங்கள் குடும்பத்தோட பல மடங்கு கோடீஸ்வரின்னு நீ அடிக்கடி சொல்லுவேன், அப்படி இருக்கிறப்ப நீ எதுக்குடி என்ன பத்திரமா வந்து அமுச்சு வைக்கணும்னு நினச்ச? உன் வாழ்க்கையை நான் தட்டி கழிச்சேன்னா சித்தார்த் வந்து என்ன லவ் பண்ணாப்புல அது உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லும்போது நானும் சித்தார்த்து சேர்ந்து வாழ்கிறோம், எல்லா சொத்தையும் நான் உங்களுக்கு எழுதி கொடுத்துட்றேன், இந்த விஷயத்த கூட நான் சொல்ல மாட்டேன்னு சொன்னேனே, நீங்கள் யாராவது ஒருத்தராவது கேட்டிங்களா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பொம்மி வந்து சொன்னோன்னே இனிமேட்டு பொம்மிக்கிட்ட பேசி பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லி எல்லோரும் வந்து வேக வேகமாக வந்து ஓடுறாங்க. அந்த இடத்துல ரகுவரன் முன்னாடி வந்து நிற்கிறாங்க. பொம்மி என்னை விட்டுருமா, நான் இப்போ தாம்மா வந்தேன், அதுக்கு என்ன பண்ண முடியும், உங்கள் 4 பேரையும் நான் வந்து முன்னாடி மாதம் வந்து நின்று அப்படியே ரகுவரனை பத்திரமா அமுச்சு வச்சிடுறாங்க. சாவித்திரியும் மனோவும் வந்து ஒருத்தர் ஒருத்தர் ஓடி போய் மரத்துக்கு பின்னாடி வந்து இடிச்சுக்கிட்டோன்னே பொம்மி தான் வந்திருக்கான்னு சொல்லி பயப்படுறாங்க. சாவித்திரி முன்னாடி வந்து பொம்மி வந்து நிற்கிறாங்க. சாவித்திரியும் பத்திரமா வந்து அமுச்சு வச்சிடுறாங்க. அடுத்தது வந்து மனோ அவரையும் வந்து அமுச்சு வச்சிடுறாங்க. தமனா வந்து இங்கேயும் அங்கேயும் ஓடுறாங்க. தமனா வந்து எதுவும் பண்ண முடியாமல் போயிடுச்சு. தமன்னா இது எல்லாத்துக்கும் மூல காரணம் நீ தான், உன் பேச்சை தானே இவங்க எல்லாருமே கேட்டுக்கிட்டு இருந்தாங்க, நான் உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து தமன்னாவையும் வந்து பத்திரமா அமுச்சு வைக்கிறாங்க. பார்த்தா இது எல்லாமே வந்து கனவு போல் காட்டுறாங்க. ரகுவரன் வந்ததுக்கப்புறமேட்டுக்கு இவங்க எல்லாரும் வீட்டுக்கு வந்துட்டாங்க போல இருக்குது. அன்றைக்கி நைட்டு தான் வந்து இவங்களுக்கு 4 பேருக்கு வந்து இதே மாதிரி ஒரு கனவு வந்து தோணியிருக்கு அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து 4 பேரும் வந்து கத்தி அலறி அடிச்சுக்கிட்டு எல்லாரும் ஒரே ரூமில் வந்து சந்திச்சுக்கிறாங்க. ரகுவரன், தமன்னா, சாவித்திரி, மனோ எல்லாரும் வந்து ஒரே ரூமில் இருக்காங்க. 4 பேருக்கு ஒரே மாதிரி கனவு வந்திருக்குன்னா இனிமேட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம், நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும், பொம்மி தான் நம்ம கனவுல வந்து வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, அக்கா நம்மளை காப்பாற்றுறதுக்கு ஒருத்தர் தான் இருக்கார், இப்போதைக்கு ஜார்ஜினியா கிடையாது, ருத்ரா கிடையாது, யாருமே கிடையாது, இப்போதைக்கு கமண்டலத்தை மட்டும்தான் பார்க்க முடியும் யோசிக்கிறாங்க. பொம்மி வந்து சூலத்தை வச்சுக்கிட்டு மாதம் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. உங்களை இனிமேட்டு நிம்மதியாக விட மாட்டேன்டா, உங்களுக்கு தூங்கினாலும் சரி தூங்கலைனாலும் சரி நான் தான் உங்கள் கனவுலையும் வருவேன், வந்து நிற்பேன்டா, உங்களால் எதுவுமே செய்ய முடியாதுடா அப்படின்னு சொல்லி மாதம் வந்து யோசிக்கிற மாதிரி காட்டி இந்த எபிசோடை வந்து அருமையாக சூப்பராக முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.